இவர்கள் மீது வந்திருக்கக்கூடிய சோதனைகள் இது எல்லாத்திலிருந்தும் அவர்களை தற்காலிகமாக விடுவிப்பதற்காக ஒரு முடிவை அவர் எடுத்திருக்கிறார். இதில் AIADMK தொண்டர்களுக்கே முழுமையாக விருப்பம் இருக்கிறதாக தெரியல.
சார், இப்ப அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து சாதிய பிரச்சனைகள் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு ஒரு சவாலா இருக்குமா?
ஆனால் திமுக கூட்டணியில் திமுக வந்து அன்று இருந்த நிலைமையில இன்று இருக்கிறதாக நான் நினைக்கல.
இப்போ சட்டமன்றத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒருதலை பட்சமா ஒளிபரப்பப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் எழுந்திருக்கு. ஒரு செய்தியாளரா நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்கன்றது?
இவங்க கிட்ட போய் இந்த மாதிரி மல்லு கட்டிட்டு இருக்கிறதுக்கு தெரிஞ்ச பாஜகவுடனே போய் சேர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு AIADMK வந்திருக்க கூடும். டிவிகேயோட போகலைன்னு AIADMK வருத்தப்படாது.
இப்ப வரக்கூடிய தேர்தல்லையும் வந்து அதிமுக இன்னும் அவங்களுடைய கூட்டணியை பலப்படுத்தினாங்கன்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்குமா? Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். பாஜக அதிமுகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கு. இவ்வளவு நாளா எடப்பாடி அவர்கள் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த இந்த சூழ்நிலையில திடீர்னு கூட்டணி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் கூட்டணி அரசு, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற விவாதமும் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ சாதிய பிரச்சனைகளும் தமிழகத்துல ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. இப்படின்னு இது சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை நம்ம கூட இன்னைக்கு பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் Jen Ram அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்னோட முதல் கேள்வி, நான் ஏற்கனவே இதுல சொல்லியிருந்த மாதிரி இவ்வளோ நாள் எடப்பாடி அவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சூழ்நிலையில இப்போ திடீர் பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
முழுக்க முழுக்க ஒரு விருப்பம் இல்லாத ஒரு நிலையில ஒன்றிய அரசின் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அல்லது எடப்பாடி பழனிசாமியினுடைய உறவினர்கள் இவர்கள் மீது வந்திருக்கக்கூடிய சோதனைகள் இது எல்லாத்திலிருந்தும் அவர்களை தற்காலிகமாக விடுவிப்பதற்காக ஒரு முடிவை அவர் எடுத்திருக்கிறார். இதில் AIADMK தொண்டர்களுக்கே முழுமையாக விருப்பம் இருக்கிறதாக தெரியல.
ஓகே.
அப்படி வேறு காரணங்களுக்காக அந்த கூட்டணி தவிர்க்க முடியாதது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்தாலும் ஆட்சியை பகிர்ந்து கொள்வது, ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது அப்படின்னு எடுக்கிற முடிவை வந்து தொண்டர்கள் முற்றிலுமாக விரும்பவில்லை. அந்த நிலையில தான் அவர் வந்து amit shah பேசும்போது மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்த edappadi palaniswami இப்போது கூட்டணி ஆட்சி என்று அவர் சொல்லலை, அப்படின்னு புதிதாக ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்கு, கமா போடலை அப்படின்னுலாம் விளக்கம் கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறாரு. அதில் முழுக்க முழுக்க ரொம்ப தெளிவாகத்தான் amit shah சொன்னார். அதனால் அமித்ஷாவினுடைய சொற்களில் அந்த பொருள் இல்லை என்றால் நயினார் நாகேந்திரன் தலைமைதான் முடிவு செய்யும் என்று சொல்ல மாட்டார்.
செய்யணும்.
அவர் ஆமா amit shah சொல்லியிருக்காரு, இங்கே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை நாங்கள் வலியுறுத்தவும் இல்லை, அதை பற்றி நாங்கள் பேசவும் இல்லை, மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் பை மீடியா அப்படின்னு நயினார் நாகேந்திரனும் சொல்லியிருக்க கூடும்.
அப்படி. ம் ம் ம்
ஆனால் நயினார் நாகேந்திரன் அப்படி சொல்லலை.
தலைமை சொன்னார்.
இதை தலைமைதான் முடிவு செய்யும், தேசிய தலைமைதான் முடிவு செய்யும்னு சொல்லியிருக்காரு. அதிலிருந்தே தெரியுது edappadi palaniswami அந்த நேரத்தில் முதல் நாள் நிலையிலிருந்து இப்போது மாறுபட்டு பேசுகிறார். அது பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமையிடம் ஒப்புதல் பெற்றோ அல்லது அனுமதி பெற்றோ பெறாமலோ அவர் வந்து இப்போ மாற்றி பேசுகிறார்.
ம் ம் ம்
அன்று இருந்த நிலையில் பேசவில்லை, இன்று மாற்றி பேசுகிறார்ங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. இதில் பாரதிய ஜனதா கட்சி தான் இதை அவசர அவசரமாக அறிவிக்க வேண்டும் என்று விரும்பியிருக்குது. ஏன்னா கூட்டாட்சி பிரச்சனைகளாக தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வரும்போது இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னாலும் தமிழ்நாடு அரசின் பின்னாலும் நிற்க வேண்டிய ஒரு சூழல் வருது.
ம்
அந்த சூழல் வந்து முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் எதிர்கட்சிகள் உட்பட எல்லோரும் ஆதரிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குது.
ம் ம்
பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் கிடைக்குது.
ம் ம்
அதை தவிர்ப்பதற்காக, அப்படி ஒரு பிக்சர் வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போது கூட்டணியை அறிவித்து விட்டால் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அனைத்தையும் தேர்தல் கால பிரச்சனைகளாக பார்த்து சமூகமும் அரசியல் கட்சிகளும் பிளவுபட்டு நிற்கும் அப்படிங்கிறதுனால இப்போ கூட்டணியை அதிமுக உள்ள சேர்த்த ஒரு கூட்டணியை அறிவிக்க வேண்டும் என்ற கட்டாயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருந்தது.
பார்த்துக்கோ. ம்
அதை அவங்க செஞ்சிட்டாங்க.
ம் ம்
இப்போ அதிலிருந்து எப்படி வெளிப்படையாகவோ புத்திசாலித்தனமாகவோ எப்படி அதிலிருந்து வெளியில வரணும்னு இவங்க யோசிக்கலாம், யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் செய்கிறாங்களா செய்யலையாங்கிறது தெரியல. கூட்டணி ஆட்சிங்கன்னு சொல்வதை மட்டும் அவங்களால ஏற்க முடியலங்கிறத ஒரு சிறு மறுப்பாக அவங்க பதிவு செய்திருக்கிறாங்க.
ம்
இன்னும் அங்கிருந்து ஓங்கி இது தொடர்பாக குரல்கள் ஏதேனும் வந்தால் அதற்கு பிறகு இவங்க அந்த எதிர்ப்பையும் கூட, இது எதிர்ப்புன்னு கூட சொல்ல முடியாது, அந்த மாற்று கருத்தையும் கூட இவர்கள் சொல்ல மாட்டார்கள். அந்த மாதிரி மாற்று கருத்து சொல்வதற்கோ பாஜகவின் விருப்பத்திற்கு மாறாக பேசுவதற்கோ அதிமுகவுக்கு எந்த உரிமையும் இருப்பதாக தெரியவில்லை. அதற்கான துணிச்சலும் அவர்களிடம் இருப்பதாக தெரியவில்லை.
ஓகே சார், அடுத்த கேள்வி என்னன்னா, ஆல்ரெடி அதிமுக கூட இருந்து பிரிஞ்சு போனவங்க டிடிவியா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இவங்க இதுக்கு முன்னாடி வந்து பாஜக கூட கூட்டணி அப்படிங்கிறத வச்சிருந்தாங்க. இப்பயும் வந்து டிடிவி அவர்கள் தொடர்ந்து NDAவோட எங்க கூட்டணியை தொடருவோங்கிறது சொல்லியிருக்காரு. இது நமக்கு இந்த செய்தி என்ன உணர்த்துது அப்படிங்கிறது?
NDAவோட கூட்டணியை தொடர்வோம்னு டிடிவி சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் கடவுள் மீது நம்பிக்கை வச்சுட்டாரு, அவர் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அவர்களை பாரதிய ஜனதா கட்சி கைவிட்டு விட்டது, அதிமுகவின் கூட்டணிக்காக அவர்களை கைவிட்டு விட்டது அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கலாம். டிடிவி வந்து தாமாக முன் வந்து நாங்கள் NDAல தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக ஒரு பீகாரை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது.
ம்.
NDAல இருக்கிறோம்னு அவர் சொல்லுவார், அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அதிமுகவும் பாஜகவும் இருக்குதுன்னு எடப்பாடி சொல்லிக்குவார். பாஜக அதை பற்றி எதுவுமே சொல்லாது. அதிமுக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் ஓபிஎஸ், தினகரன் போன்றவர்கள் வேட்பாளர்களை நிறுத்துவார்கள்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் அவங்க நிறுத்த மாட்டாங்க, பாஜகவுக்கு ஆதரவுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பாஜக என்ன நோக்கத்திற்காக அதிமுக கூட்டணிக்கு வந்ததோ
ம்.
அந்த பர்பஸ் நிறைவேறுவதற்கான ஒரு சூழல் அப்போது உருவாகக்கூடும்.
ம்.
அதிமுகவுக்கு நிகராக அல்லது அதிமுகவுக்கு மிக நெருக்கமாக பாஜகவும் வாக்குகளையோ இடங்களையோ பெறக்கூடிய ஒரு நிலை வந்தாலும் வரும்.
ம்.
அப்போது இந்த கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கான அழுத்தத்தை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அதில் மேஜர் ஷேர் கேட்கிறதாக இருந்தாலும் சரி, பாஜகவினுடைய கை வந்து ஓங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
அதற்கு அதிமுகவோடு இப்போ இணைய முடியாத அதிமுக யாரையெல்லாம் சேர்த்து கொள்ள மறுக்கிறதோ அந்த தனிநபர்கள் எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சி சின்னத்திலேயே கூட போட்டியிட்டு தனியாக நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ஓகே.
அவங்க நிறைய வாக்குகளை பெறுவதற்கான வெற்றி பெற முடியலைன்னாலும் அதிமுகவை விட அவங்க இருக்கிற இடங்கள்ல அதிகமான வாக்குகளை பெற்றார்கள் என்றால் அதுவே அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கும். இப்படி அதிமுக எல்லா வகைகள்லையும் மோசமான விளைவுகளை அவங்களுக்கு கொடுக்கிற ஒரு கூட்டணி டீலுக்குள்ள போய் சிக்கி இருக்கிறாங்கன்னு தான் தோன்றுகிறது.
ம். மாட்டிக்க. ஓகே, இப்போ டிவிகே வந்து அதிமுக கிட்ட போறதுக்கு லேட் பண்ணிட்டாங்களா கூட்டணி வைக்கிறதுக்காக, இல்ல பாஜக முந்திக்கிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
டிவிகே அவர்களுடைய சக்திக்கு மீறிய இடங்களை அதிமுகவிடம் கேட்டதால இவங்க கிட்ட போய் இந்த மாதிரி மல்லு கட்டிட்டு இருக்கிறதுக்கு தெரிஞ்ச பாஜகவுடனே போய் சேர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அதிமுக வந்திருக்க கூடும்.
ஓ, பாஜக கூட ம்.
அது போக அதிமுகவுக்கு இந்த தேர்தல் வெற்றி ஒரு பக்கம் ஒரு நோக்கமாக இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் அவர்கள் மீதான வழக்குகளில் கொஞ்சம் விடுதலை வேண்டும், விடுவிப்பு வேண்டும் அப்படிங்கிற நிலையில இருக்கிறாங்க. முழுமையாக வழக்குகளிலிருந்து விடுவிப்பு அப்படிங்கிற நிலை வரலன்னாலும் தேர்தல் வரும் வரை அவங்களுடைய நற்பெயருக்கு டேமேஜ் எதுவும் சேதம் எதுவும் ஏற்படாமல் காப்பதற்கு சோதனைகள் அல்லது வழக்குகள் போன்ற செய்திகள் அன்றாடம் அடிபடாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அந்த பாஜக கூட்டணிக்குள்ளே போயிருந்திருக்கலாம். அதுதான் வாய்ப்புகளாக தெரியுது. வேற எந்த வாய்ப்பும் அந்த கூட்டணிக்கான நியாயங்களும் அவங்களுக்கு இல்லை.
ஓகே. இல்ல. ம்.
அதனால டிவிகேயோட போகலைன்னு அதிமுக வருத்தப்படாது.
ஓகே. இன்னொன்னு என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், அதுல வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வாக்கு வித்தியாசம் அதிகமா இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப வரக்கூடிய தேர்தல்லையும் வந்து அதிமுக இன்னும் அவங்களுடைய கூட்டணியை பலப்படுத்துனாங்கன்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்குமா? இந்த தேர்தல்ல அது எப்படி இருக்கும்?
இல்லை, 2021 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, அதுக்கப்புறம் புதிய தமிழகம், இப்படி பல்வேறு கட்சிகள் ஒன்றாக ஒரே அணியில் இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கு அதே மாதிரியான ஒரு சூழல் வருமா அப்படிங்கிறது இன்னும் உறுதியாக தெரியல.
தெரியல. ம்.
அதுக்கப்புறம் ஆனால் திமுக கூட்டணியில் திமுக வந்து அன்று இருந்த நிலைமையில இன்று இருக்கிறதாக நான் நினைக்கல.
ம்.
ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் இருக்கக்கூடிய மக்களுக்கு சிறப்பான திட்டங்கள் மூலம் அதை நேரடியாக செயல்படுத்துவதன் மூலம் மக்கள் மத்தியில் ஆட்சியின் தன்மையிலேயே செல்வாக்கு பெருகி இருக்கிறது.
ம்.
2017 திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு ஈஸ்வரன், இந்த கட்சிகள் எல்லாரும் ஒரு உறுதியான ஒரு அரசியல் அணியாக இங்கே நிற்கிறாங்க.
இருக்காங்க. ஓகே.
பெரியார், அம்பேத்கர், மார்க்சிய இயக்கங்கள் எல்லாம் ஒரே அணியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கை தமிழ்நாட்டில் வரவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் உறுதியாக 2017-18 இன்று வரை எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெற்று வருகிறார்கள்.
ம். ம்.
அதில் 21 சட்டப்பேரவை தேர்தலில் இருந்த நிலையை விட பெட்டரான பொசிஷனில் தான் திமுக இருக்கு.
ஓகே.
எதிர்கட்சிகள் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சாதிய வன்கொடுமைகள் அதிகரித்திருக்கிறது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன அப்படிங்கிறது ஒரு பக்கத்தில் இருக்கு.
இருந்தாலும் ஓகே.
ஆனால் அது எல்லாம் சில தனித்தனி சம்பவங்களின் அடிப்படையில் வரக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்குதே தவிர ஒரு NCRB data தரக்கூடிய தரவுகளின் அடிப்படையிலேயோ அல்லது அது போன்ற தரவுகளை இங்கே தமிழ்நாட்டில் உண்டான வேறு ஏதேனும் தரவுகள் மூலமாகவோ அவங்க சொல்றதாக தெரியல.
இல்ல.
ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சி ஆளும் உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மகாராஷ்டிராவும் கூட இந்த 5 மாநிலங்களில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விட தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய
ம். ம்.
பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை விட அந்த மாநிலங்களில் அதிகமாக நடக்கின்றன அப்படிங்கிறது தரவுகளாகவே தெளிவாக தெரியுது. அப்படி இருக்கும்போது இங்கே அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை அவர்கள் வைப்பது பெரும்பாலும் மக்கள் மத்தியில் எடுபடாது. மாறாக பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கும் விதமாக விமன்ஸ் எம்பவர்மெண்ட் பேசிஸில் இந்த திமுக அரசு இந்த 4 ஆண்டு காலங்களில் நிறைய திட்டங்களை அமல் செய்திருக்கிறாங்க. அதில் வந்து வேறு முறைகேடுகளுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லாமல் நேரடியாகவே அது சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு போய் சேர்ற மாதிரி செய்திருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய திட்டங்கள் வந்து நெடுங்காலமாக பல்வேறு காரணிகள் காரணமாக கல்வி மறுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியினரை கல்வி புலத்துக்குள்ள கொண்டு வந்திருக்குது. அவங்க கல்வி புலத்திலிருந்து மீண்டும் வெளியேற்றப்பட்டுவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் இவங்க தடுப்பரண்களாக இது போன்ற திட்டங்களையும் கொண்டு வரும்போது அது வந்து ஒரு சாலிடான ரீசன் திமுகவை ஆதரிப்பதற்கு மக்கள் மத்தியில் இருக்கு.
ம் ம்
அதுபோக இந்த அரசியல் அணியாக இந்த அணி வந்து தொடர்ந்து 3 தேர்தல்கள் 4 தேர்தல்களாக ஒற்றுமையாக இருப்பதும் மக்கள் மத்தியில் ஒரு பாசிட்டிவான நிலைமையை உருவாக்குது.
விஷயமா
இப்படி பல்வேறு காரணிகள் காரணமாக திமுக அணி எவ்வளவு வலிமையாக அதிமுக வந்தாலும் திமுக அணி வலிமையாக இருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
ஓகே. ஆனா திமுக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய சில கட்சிகளே வந்து திமுக கொடுத்த வாக்குறுதிகள் இன்னும் முழுமையா நிறைவேற்றப்படல அப்படிங்கிறத சொல்லிட்டே வராங்க தொடர்ந்து. ஸோ அது வந்து வரக்கூடிய அந்த தேர்தலுக்கான கூட்டணியில ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்துமா? ஆல்ரெடி நீங்க சொன்னீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு, பட் அவங்களே விமர்சனமும் தெரிவிக்கிறாங்கல்ல.
ஆமாம், விமர்சனம் செய்வதில் எந்த பிழையும் இல்லை. நாங்கள் எல்லா பிரச்சனைகளையும் விவாதிக்கிறோம் எங்களுக்குள், ஆனால் விரிசல்கள் எப்போதும் வந்ததில்லை அப்படின்னு முதலமைச்சர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு.
ஓகே, சொல்லியிருக்காரு.
ஒவ்வொரு அக்கேஷன்லேயும், குறிப்பான அக்கேஷன்ஸ்லேயும், இப்போ டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னால் மார்ச் 1ஆம் தேதி முதலமைச்சருடைய பிறந்த நாளை ஒட்டியதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு குறிப்பிட்ட நிகழ்வுக்கும் எதிர்கட்சிகள்னு சொல்லக்கூடாது, திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாமே திமுகவோடு சேர்ந்து மேடையை பகிர்ந்து கொண்டிருக்கின்றன.
கட்சிகள் ம்
திமுக அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக நாங்கள் என்றென்றும் உறுதுணையாக இருப்போம் என்ற வாக்குறுதியையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
இருப்போம் சொல்லியிருக்காங்க. ஓகே,
ஆனால் எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ள ஒரு பிளவை உருவாக்கிவிட வேண்டும் என்று தவிக்கும் எதிர்கட்சிகள், இது போன்ற கூட்டணி கட்சிகள் அதிருப்தியில் இருக்கிறாங்க.
பிளவு
அவங்க இப்போ எவ்வளவுதான் அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் கடைசியில் சீட் அலோகேஷனில் கோவப்படுவாங்க, வெளியில் வருவாங்க, கடந்த காலங்களில் இது போல நிகழ்ச்சிகள் நடந்திருக்குது அப்படின்னு எல்லாம் மக்கள் மத்தியில் அந்த கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மனநிலையை குலைக்கும் விதமாக அவங்க ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள்.
பேசிப்பாங்க.
சில ஊடகங்கள் அந்த மாதிரி பிரச்சாரத்திற்கு பலியாகின்றன, அல்லது அந்த வேண்டுமென்றே அவையும் இந்த கருத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கின்ற வேலைகளை செய்கின்றன.
அதன் காரணமாக சில சில இடங்கள்ல ஒரு சில சலசலப்புகள் வரலாமே தவிர மாநிலம் முழுக்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த கூட்டணி எல்லா வகைகளிலும் முன்னேறிய நிலையிலையும் வலிமையாகவும் இருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
ஓகே. இப்போ சிபிஎம் உடைய அகில இந்திய மாநாடு நடந்தது. அங்க தமிழ்நாட்டுடைய முன்னாள் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் பேசுறப்போ bjp மாதிரியான கட்சிகள் வந்து நவீன தாராளமய கொள்கையை கையாளுறாங்க, அதே மாதிரியான விஷயத்த மாநில அளவுல திமுக அமல்படுத்தினா அவங்க கூட வந்து நாங்க அதுக்கு ஒத்து போக மாட்டோம் அப்படின்றத சொல்லி பேசியிருந்தாரு. ஸோ அதுவும் இந்த கூட்டணிக்குள்ள ஏதாவது பிரச்சனை, நீங்க ஆல்ரெடி இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க, பட் இந்த குறிப்பிட்ட விஷயத்தை ஒட்டி நான் கேட்கிறேன்.
இது போன்ற வேறுபாடுகள் இந்திய ஜனநாயக அமைப்புக்குள்ள சாதாரணமாக நடக்கக்கூடியது தான். இது மற்ற யாரை விடவும் கூடுதலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். ஏன்னா ஒன்றிய அரசின் கொள்கைகளை சார்ந்தே கேரளாலேயோ மேற்கு வங்கத்திலேயோ அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவர்களும் செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அந்த தேவையை சில சமயங்களில் மறுத்தும் ஒரு நெருக்குதல் வரும்போது மறுப்பதற்கு சட்ட ரீதியான வழி இல்லாத காரணத்தினால அவர்கள் ஒன்றிய அரசின் கொள்கைகளோடு இயைந்தும் போகக்கூடிய ஒரு நிலையில தான் மாநில அரசுகள் இருக்குது. மாநில அரசுகளுக்கான ஒரு தன்னாட்சி உரிமை அப்படிங்கிறது இல்லை. படிப்படியாக மாநிலங்களில் இருந்த அதிகாரம் ஒவ்வொன்றையும் தங்களிடத்தில் கொண்டு குவித்து கொள்ளும் விதமாக ஒன்றிய அரசு சட்ட திருத்தங்கள் மூலமாக, அரசமைப்பு சட்ட திருத்தம் மூலமாக கையில் அதிகாரத்தை குவித்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழலில் இது அதிகாரமற்ற ஒரு பிரம்மாண்டமான மாநகராட்சியை போல தான் மாநிலங்கள் இன்றைய சூழலில் செயல்பட வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மாநில உரிமைகள், மாநிலத்திற்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையில உண்டான உறவுகள் தொடர்பாகவும் மாநில உரிமைகள் தொடர்பாகவும் கல்வி மீண்டும் மாநில பட்டியலுக்கு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை ஆய்வு செய்வதற்காக ஒரு குழுவையும் அமைச்சிருக்கிறாரு.
வர வேணும் அமைச்சர்.
இது எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுபோக ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக மாநில ஆளுநர்கள் செயல்படுவதும், ஆளுங்கட்சியாக இல்லாத மாநிலங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆளுநர்களுடைய அத்துமீறல்களும் பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதற்கும் வந்து தமிழ்நாடு அரசு போட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்குது. அதனால இந்த எல்லா பிரச்சனைகளையும் அறிந்து கொண்டிருக்கும் தோழர் பாலகிருஷ்ணன் மாதிரியான தலைவர்கள், CPIM சார்ந்த தலைவர்கள் இந்த பிரச்சனையை முழுமையாக அறிந்தவர்கள் தான். அது போக LPG எரா அப்படின்னு 91களுக்கு பிறகு 91லேருந்து ஆரம்பித்த அந்த பொருளாதார சீர்திருத்தம் என்ற பெயரில் நடந்த நவீன தாராளமய கொள்கைகள் எல்லாமே ஒன்றிய அரசு செயல்படுத்தும் போது மாநில அரசு மறுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இல்லாத நிலையில தான் செயல்பட்டு வருகிறது. அதில் ஓரளவுக்கு மாநில அரசுகள் வந்து ரெசிஸ்ட் பண்ணலாமே தவிர தள்ளி போடலாம், எதிர்ப்பு தெரிவிக்கலாம், தள்ளி போடலாம். மற்றபடி உறுதியாக அந்த திட்டங்களை கொண்டு வரும்போது எதிர்ப்போம் அப்படின்னு பாலகிருஷ்ணன் சொல்வது வந்து பொருந்தாத ஒரு விஷயமாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, நீங்க இப்ப சொன்ன மாதிரி ஆளுநருடைய உச்சநீதிமன்ற தீர்ப்பா இருக்கட்டும், ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு, அதே மாதிரி இங்க சட்டமன்றத்துல வந்து மாநில சுயாட்சிக்கான அறிக்கை, இந்த நகர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ரெண்டுமே தான் இந்த இன்றைய காலத்தின் கட்டாயமான பிரச்சனைகளாக நான் நினைக்கிறேன். இன்று 2026 தேர்தலே கூட ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையிலான உறவு தொடர்பான பல்வேறு சிக்கல்களை அடிப்படையாக கொண்டுதான் மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு அரசு மீதான தீர்ப்பு தான் இந்த தேர்தல். சாதாரணமாக தேர்தல் மீதான பார்வையை நம்ம பார்த்தோம்னா இந்த 5 ஆண்டுகளில் திமுக அரசு செயல்பட்ட விதம் குறித்த மக்கள் தீர்ப்பாகத்தான் இந்த தேர்தலை பார்க்கணும். ஆனால் இந்த 5 ஆண்டுகளில் பல்வேறு துறைகளில் இந்த அரசை செயல்பட விடாமல் முடக்கும் விதமாக நிதி மறுப்புல தொடங்கி மசோதாக்கள் மறுப்பு வரைக்கும் பல்வேறு விஷயங்களில் ஒரு ஒடுக்குமுறையை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு எதிராக கையாண்டிருக்கிறது. அதனால் அந்த பிரச்சனைகளை ஹைலைட் பண்ணி தான் தமிழ்நாடு அரசு இந்தந்த காரணங்கள்னால இந்தந்த இடங்கள்ல எங்களால் செயல்பட முடியவில்லை அப்படின்னு சொல்லணும். இந்த செயல்பட முடியவில்லை என்றால் அது வந்து திமுகவின் பலவீனம் அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்களே, நீங்கள் கேட்டு பெற்றிருக்கணும், அதை செய்திருக்கணும், எப்படியாவது நீங்கள் அதை செயல்படுத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாம் இந்த சட்டகத்திற்குள்ள வேலை செய்யும் போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெறும் வாய் சவடால்களாக இருக்குமே தவிர நடைமுறையில் அதெல்லாம் சாத்தியமான விஷயங்கள் இல்லை. அந்த உண்மையையும் ஒவ்வொரு இடத்துலையும் முதலமைச்சர் வந்து பேசுகிறாரு. இந்த எல்லா நீட்டு மறுப்பு வந்ததே கூட வெளியில தெரியாம 2 ஆண்டுகளாக எங்க வச்சிருந்தோம்னு தெரியாம மறைத்து வைத்திருந்ததை போல அதிமுக அரசு மறைத்து வைத்திருந்ததை போல இந்த அரசு மறைத்து வைக்கல. எது நடந்தாலும் உடனடியாக அது மக்களிடத்துல முன் வச்சு அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதையும் மக்களிடத்துல சொல்லி அதன்படி நீதிமன்ற போராட்டமாக இருந்தாலும் சரி, மக்களோடு சேர்ந்து வீதிகளில் போராட்டமாக இருந்தாலும் சரி, அதற்கு தயாராகத்தான் திமுக இருக்கிறது அப்படிங்கிறத அன்றாடம் நடைமுறைகள்லையும் பார்க்க முடியுது.
சரி, இப்ப அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து சாதிய பிரச்சனைகள் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு ஒரு சவாலா இருக்குமா? ஏன்னா நேத்து கூட நாங்குநேரியில அந்த சின்னதுரை அவர்களுக்கு திரும்பவும் வெட்டு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குங்கிற நியூஸை நம்ம பார்த்தோம்.
அதாவது இதில் 2-3 விஷயங்களை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஒன்று, சாதிய அமைப்பு, அந்த சிந்தனை எல்லாமே 1000 ஆண்டுகளாக ஊறிப்போன ஒரு விஷயமாக இருக்கு. அதற்கு எதிராக படிப்படியாக நடக்கக்கூடிய பிரச்சாரங்கள்ல ஒரு பகுதி மக்கள் அதிலிருந்து விடுபட்டு வந்தாலும் கூட ஒரு பகுதி மக்கள் இன்னும் அதில் ஊறி போய் தான் இருக்கிறாங்க.
இருக்கா?
இதை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாகவும் இந்த உணர்வுகளை மேலும் வலிமைப்படுத்தும் விதமாகவும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் தர்மபுரியில 2 பகுதிகள் தலித் வசித்த பகுதிகள் தாக்கப்பட்ட அந்த பீரியட்ல தொடங்கி தமிழ்நாடு முழுக்கவும் பட்டியலின மக்களுக்கு எதிரான பிற சாதிகளின் கூட்டமைப்பை உருவாக்குவதற்கான ஒரு பணி நடந்தது. அந்த பணிகளின் காரணமாக அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சாதியினர் மீண்டும் அந்த பழைய சாதிய பெருமைகளை முன்னிறுத்தி சாதிய உணர்வுகளை சமூகத்தில் அதிகரிக்க செய்து மக்களை வந்து சாதி ரீதியான பிளவுகளுக்குள்ள கொண்டு போற பணிகளையும் அவங்க செய்துட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
அதையெல்லாம் தாண்டி தான் அரசியல் ரீதியாக தேர்தல்களில் மக்கள் வாக்களிக்கிறாங்க. அந்த கரெக்டான டிவிஷன் படி மக்கள் வாக்களிக்கிறது இல்லைங்கிறத இந்த தேர்தல்கள் முழுக்க பார்த்துருக்குறோம்.
இல்லை.
எந்த பெரும்பான்மை சாதியையும் சாராத திமுக தலைமைக்கு தொடர்ந்து வாக்களிக்குது.
ம்.
அதே தான் கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுடைய நிலையும்.
ம்.
இந்த பெரும்பான்மை சாதிகள் காட்டுகின்ற அந்த சாதிய அரசியலுக்குள்ள மக்கள் சிக்கவில்லை என்பதுதான் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்று வந்ததிலிருந்தும் தெரியுது. அப்படி இருக்கும்போது இது ஒட்டுமொத்தமாக அரசு ஆட்சிக்கு வந்துடுச்சு, கையில் அதிகாரம் வந்துடுச்சுன்னா அந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்க வேண்டிய அனைத்து அதிகாரமும் அனைத்து பொறுப்பும் அரசுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு குற்றத்தை நடக்க விடாமல் பாதுகாக்க முடியும் அரசாலன்னு எதிர்பார்ப்பது வந்து சரியான பார்வை இல்லை.
ம்.
ஒரு குற்றம் நடந்ததுன்னா நடந்ததற்கு பிறகு சட்டத்தின்படி, சட்டத்தின் வழிகாட்டுதலின்படி குற்றவாளிகள் கைது செய்யப்படுகிறார்களா, அதன்படி விசாரணை முறையாக நடக்குதா, நீதிமன்றத்தில் சேர்க்கப்பட்டிருக்குதா, அந்த விசாரணையில குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தரும் வேலையை அரசு வழக்கறிஞர்கள் செய்கிறாங்களா அப்படின்னு பார்க்கிறது தான் சட்டத்தின் ஆட்சிக்கான இலக்கணம்.
அரசாங்கம் செஞ்சிருக்கா? ஓகே.
அந்த சட்டத்தின் ஆட்சியை முறையாக நடத்துகிறார்களா, இல்லை குற்றம் செய்தவர்களோடு அரசு அதிகாரமும் கைகோர்த்து எளிய மக்களை மேலும் துன்புறுத்துகிறதா அப்படின்னு தான் அந்த பிரச்சனையை பார்க்க முடியும்.
ம்.
குற்றம் செய்தவர்களோடு கைகோர்த்து எளிய மக்களை மேலும் துன்புறுத்துகிறது, பாதிக்கப்பட்டவர்களையே மேலும் பாதிப்புக்குள்ளாக்குகிறது அப்படின்னு சொல்வதற்கு இந்த ஆட்சியில எந்த விதமான இடமும் இல்லை.
ம். எந்த இடமும் இல்லை. ஓகே.
சில காவல்துறை அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் அல்லது சில பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசியல் பிரதிநிதிகளுடைய செயல்பாடுகள் இவை வந்து மக்களுடைய எதிர்பார்ப்புக்கும் அவர்களுடைய செயல்பாடுகளுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்கலாம்.
ம். செயல்பாடு. ம்.
மக்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு அவர்கள் காவல்துறை அதிகாரிகள் செயல்படாமல் இருந்திருக்கலாம். அதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து கொஞ்சம் அதிகமாக அந்த அதிக முரண்பாடு கொண்ட ஒரு பிரச்சனையாக வெளியாகி இருக்கலாம். அது எல்லாமே வந்து சரி செய்து கொள்ளக்கூடிய வேலைகள் தான்.
இந்த திருநெல்வேலியில் குறிப்பாக நாங்குநேரி, அதுக்கப்புறம் அந்த ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளில் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே இந்த சாதிய உணர்வை கிளப்பி விடுவதும், சாதியின் அடிப்படையில், சாதிய அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்துவதுமான ஒரு வேலையை கட்சிகள் செய்ய தொடங்கி இருக்கிறாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் 2026 தேர்தலை எதிர்கொள்வதற்கு முயற்சி செய்கிறாங்க. அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாதவர்கள், மத ரீதியாகவும் அணி திரட்டி பார்த்து முடியாதவர்கள் இப்போது சாதி ரீதியாக ஒரு பிரிவை சமூகத்தில் உருவாக்கி தேர்தலை எதிர்கொண்டு விட முடியும் என்ற நம்பிக்கையில செயல்பட தொடங்கி இருக்கிறார்கள்னு தான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன்.
சாதிய ரீதியாக அப்படின்னு. சரிங்க சார். என்னோட கடைசி கேள்வி, இப்போ சட்டமன்றத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒருதலை பட்சமா ஒளிபரப்பப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் எழுந்திருக்கு. குறிப்பா திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்களும் அவருடைய கருத்தை வந்து இது சம்பந்தப்பட்டு பகிர்ந்திருந்தாரு. ஒரு செய்தியாளரா நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்கன்றது?
ஒரு செய்தியாளராக சட்டமன்றத்திலையும் சரி நாடாளுமன்றத்திலையும் சரி அனைத்து நிகழ்வுகளும் நேரடி ஒளிபரப்புக்குள்ள வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ஓகே.
ஆனால் நடைமுறையில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத சட்டமன்ற நிகழ்வுகளை பற்றி சொல்லும்போது பேரவைத் தலைவர் அப்பாவு வந்து சொல்கிறாரு.
ம்.
அதுலேயும் உண்மை இருக்குங்கிறத சேர்த்தே தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே.
என்னுடைய எதிர்பார்ப்பு என்பது வேறு, ஆனால் நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்பது வேற.
வேறு.
தூர்தர்ஷனுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்த நடைமுறையில் உண்டான சிக்கல்கள் வந்ததுக்கப்புறம் இவங்க தமிழ்நாடு ஃபிலிம் கார்பரேஷனே வந்து அவங்க எடுத்து அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி ஒரு நடைமுறைக்குள்ளே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இப்போ.
ம் ம் ம்.
அந்த நடைமுறையில் இப்போ இருக்கும்போது அது என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதில் போதாமைகள் இருந்தால் அது படிப்படியாக சீர் செய்ய வேண்டியது சட்டப்பேரவையின் கடமை அப்படின்னு நினைக்கிறேன்.
படுவது. ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணி எங்ககிட்ட பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.